Hello friends, welcome to my channel. நமக்கு இட்லி தோசை மாவு இல்லாதப்போ ஒரு டிஃபனை உடனடியாக செய்யணுன்னா நான் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு நான் ரவையை வச்சு ஒரு டிஃபன் செய்ய போகிறேன். தோசை நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதில் ரவையை ஒரு கப் ரவை எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தயிர் ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தே அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டோம். நல்லா ஊறி வந்துடும். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடாவோட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது, அதோட ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்து பேக்கிங் சோடாவை கலந்து விட்டுட்டு அதோட வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். நறுக்கின வெங்காயத்தை நல்லா தனித்தனியாக உதுத்து விட்டு அதோடு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின பச்சை மிளகா நல்லா உதுத்து விட்டு சேர்த்திங்கன்னா தனித்தனியாக கிடைக்கும். பச்சை மிளகா பொடியாக நறுக்கினது, கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியாக நறுக்கினது, அதோட ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். டிஃபன் எதுவும் இல்லாதப்போ டக்குன்னு என்ன செய்யணும்னு யோசிக்கும் போது நம்ம இந்த மாதிரி தோசை செஞ்சு கொடுங்க. சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை பொடி வச்சு சாப்பிட்லாம், இல்லை தக்காளி தொக்கு இருந்தால் அதை வச்சு சாப்பிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தோசை தவாலையும் ஊற்றலாம். நீங்கள் இல்லாட்டி குழிவாக இருக்கிற பேன்லேயும் போடலாம். இந்த தோசை தவா கொஞ்சம் குழிவானதாக இருக்கும். அதில் கொஞ்சம் மொத்தமாக ஊற்றி மூடி போட்டு மூடி ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்டான ரவா தோசை கிடச்சிரும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வேக விட்டிங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி தோசை கிடைக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபன் எதுவும் யோசிக்கும் போது கிடைக்காதப்போ இந்த ரவா அப்பத்தை, இந்த ஊத்தப்பம் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்ல சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இட்லி மிளகாய் பொடி இல்லைன்னா தக்காளி தொக்கு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இல்லை தேங்காய் சட்னியும் இதுக்கு நல்லா மேட்ச் ஆகும். நீங்கள் எதாவது செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.
நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.